சூழ்நிலைகள் எது வேணால் இருக்கலாம், பிரச்சனைகள் எது வேணால் இருக்கலாங்க. நான் சொல்ல வர்றது என்னென்னா, உங்கள் மனநிலையில் இந்த ஆறு விஷயங்களை நீங்கள் செயல்படுத்தினா எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம அதிலிருந்து சொல்யூஷன் நோக்கி பயணம் செய்யலாம். நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும். தன்னம்பிக்கையோட தைரியமாக செல்ஃபாக நீங்கள் செயல்படுத்துங்க. இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, செல்ஃப் ரெஸ்பெக்ட். நம்மளாம் என்ன தப்பு பண்ணுறோன்னா, பெரிய நிகழ்வுகள், இது நடந்தால் நான் சந்தோஷப்படுவேன், இது நடந்தால் நான் சந்தோஷப்படுவேன், என் பொண்டாட்டி இப்படி இருந்தால் நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு தான் நினைக்கிறீங்களே ஒழிய, சின்ன சின்ன நிகழ்வுகளுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருந்து பாருங்கள். நம்மளோட பாசிட்டிவிட்டி ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். அதனால் நம்ம என்ன தேவைன்னு கிடைக்கிறோமோ அற்புதமாக நம்மளை நோக்கி வரும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். மூணாவது, பொறாமப்பட வேணாங்க. சார் நான் ஏன் சார் பொறாமப்படுறேன், எனக்கு நான் நினச்சது கிடைச்சிட்டா ஏன் நான் ஏன் சார் பொறாமப்படுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. அதாவது பொறாமைன்னா நமக்கு அர்த்தம் தெரியலைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆறு விஷயங்களை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன தேவைன்னு கேட்குறீங்களோ அற்புதமாக கிடைக்கும். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாம். என்ன தலைப்புன்னாங்க, இந்த ஒரு ஆறு விஷயங்களை நம்ம ப்ராசஸ் பண்ணோன்னு வச்சிங்களேன், நம்ம செயல்படுத்தினா நம்ம தேவைகள் எதுவாக இருந்தாலும் சூப்பராக கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி என்ன இயற்கைன்னாங்க, நம்ம மனநிலை எப்படி இருக்குன்னாங்க, நம்ம ஒன்று நினைக்கிறோம், அது நடக்காது. இது வந்து இயற்கை. இதுதான் நம்மளோட மனசோட ஸ்டேட்டுங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பிஸ்னஸ் செய்வோம், நல்ல லாபம் வந்துடும் செய்வோம், அதில் நஷ்டம் வந்திருக்கும், அந்த பணத்தை எப்படி கொடுக்கறதுன்னு தெரியாது. இது ஒரு சூழ்நிலை. இன்னொன்று, நம்ம நம்பி ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருப்போம், அவங்க அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறதுல நமக்கு ஏமாற்றம் இருக்கும். அவங்க சரியான டைமில் கொடுக்க மாட்டாங்க, ஃபோன் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ நம்ம மனசு ஒரு வேதனைப்படும். நான் ஒரு சும்மா ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன். இன்னொரு சூழ்நிலை, என் கணவன் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைப்பாங்க, அப்படி இருக்க மாட்டாங்க. இன்னொரு சூழ்நிலை, மனைவி இப்படியெல்லாம் இருந்தால் நான் நல்லா இருப்பேன்னு நினைப்பாங்க, அதுவும் நடக்காது. ஸோ இதெல்லாம் சூழ்நிலைகள் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு வேலை, இந்த வேலை நான் செஞ்சால் நல்லாயிருக்கும், இந்த தொழில் செஞ்சால் நல்லாயிருக்கும்னு நினைப்போம், ஆனால் அதை செயல்படுத்த முடியாது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் எது வேணால் இருக்கலாம், பிரச்சனைகள் எது வேணால் இருக்கலாங்க. நான் சொல்ல வர்றது என்னென்னா, உங்கள் மனநிலையில் இந்த ஆறு விஷயங்களை நீங்கள் செயல்படுத்தினா எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம அதிலிருந்து சொல்யூஷன் நோக்கி பயணம் செய்யலாம். நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். இது செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நான் எப்படி செயல்படுத்துறது அப்படின்னு கேள்வியை கேளுங்க. இல்லை என்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், nine zero eight zero two seven four two eight zero. Voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாங்க. இந்த ஆறு விஷயத்துக்கு நம்ம சிறப்பாக போகலாங்க. முதல் விஷயம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாங்க, தன்னம்பிக்கை, செல்ஃப் ரெஸ்பெக்ட். அதாவது நமக்கெல்லாம் நம்ம எங்கே தோக்குறோம் அப்படின்னு சொன்னால், இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் நம்மக்கிட்ட கிடையாது. நம்ம இது நினைக்கிறோம், இது கிடைக்குமா கிடைக்காதா, இந்த வேலை நம்ம எதிர்பார்க்குறோம், அந்த வேலைக்கு நம்ம ஒர்த்தா, இந்த பிஸ்னஸ் பண்ணலான்னு எனக்கு ஆசை இருக்குது, ஆனால் செய்ய முடியுமா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம மேலே நம்மளே தன்னம்பிக்கை வைக்கிறதில்ல. இதுதான் செல்ஃப் ரெஸ்பெக்ட். ஃபஸ்ட்டு நீங்கள் நம்ம நம்மளை ஃபஸ்ட்டு மதிக்கணும், மரியாதை கொடுக்கணும். இதுக்கு பேர் தான் செல்ஃப் ரெஸ்பெக்ட். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. இந்த என்னென்னா அந்த எக்ஸ்பெக்டேஷனை உடைச்சிரும். நம்ம எதிர்பார்ப்பு எல்லாத்தையுமே இந்த தன்னம்பிக்கை இல்லாதனால உடைச்சிரும். இதனால் என்ன ஆகும்னா நம்மளோட சிந்தனைகள் சிறப்பாக செயல்படாது. ஆகவே எந்த வேணும், உங்களுக்கு என்ன தேவை, எப்படி இருக்கணும், எப்படி நாம் வாழணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெளிவாக, நான் இப்படி இருக்கணும், இந்த வேலை செய்யணும், இந்த பிஸ்னஸ் செய்யணும், இந்த மாதிரி என் உறவு முறை என்கிட்ட இருக்கணுங்கிறத தன்னம்பிக்கையோட தைரியமாக செல்ஃபாக நீங்கள் செயல்படுத்துங்க. இதுதான் first point, self respect. First உங்களை நீங்கள் நம்புங்க. ஸோ நம்ம கேட்குறது நம்ம நம்பணும் அப்படிங்கிற தன்மைக்கு வாங்க. இல்லைன்னா என்னென்னா நம்ம மனசு என்ன சொல்லுன்னா, டேய் நீ இதை செய்கிற, இது செஞ்சால் உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறியை கொடுக்கும். ஸோ அதெல்லாம் தட்டி தூக்குங்க. ஃபஸ்ட்டு தன்னம்பிக்கையாக உங்களுக்கு என்ன தேவைங்கிறத எக்ஸ்பெக்டேஷனை பாசிட்டிவாக நீங்கள் வச்சிங்கன்னா நம்மளோட மனம் அற்புதமாக செயல்படும், சிந்தனைகள் சூப்பராக செயல்படும். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் நீங்கள் கவனிக்க வேண்டியது தன்னம்பிக்கையோடு இருங்க. ரெண்டாவது விஷயம், மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அர்த்தம் புரியுதுங்களா? எல்லாருமே என்ன நினைக்கிறோன்னா, மகிழ்ச்சியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். இந்த வீடு கட்டிட்டால் நான் சந்தோஷப்படுவேன் சார், என் பொண்ணுக்கு இந்த இடத்துல கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் சந்தோஷமாக இருப்பேன் சார், எனக்கு இந்த வேலை என் பையனுக்கு கிடச்சிச்சின்னா நான் சந்தோஷப்படுவேன் சார், நான் ஒரு குறிக்கோள் வச்சுருக்கிறேன் சார், எனக்கு ஒரு ஒரு கோடி ரூபா பணம் வந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி இதுக்காக நீங்கள் ஓடிட்டுருக்கிறீங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நம்மளை சுற்றி நிறைய சந்தோஷமான நிகழ்வுகள் நிறைய நடந்துகிட்ருக்கு. இப்போ சாப்பிட்ருப்பீங்க, இட்லி சாப்பிட்ருப்பீங்க, இல்லை ஒரு தோசை சாப்பிட்ருப்பீங்க, சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுங்க, அதை சந்தோஷமாக செயல்படுத்துங்க. ஒரு டூ வீலர் ஓட்டுறீங்கன்னும் போது சந்தோஷமாக ஓட்டுங்க. ஒரு ஒரு கார்டனில் பார்த்தீங்கன்னா ஒரு செடியை பார்க்குறீங்க, ஒரு பூவை பார்க்குறீங்கன்னா சந்தோஷப்படுங்க. ஸோ நம்மளை சுற்றி நடக்கிற அனைத்து செயல்பாடுகளுக்கும், எந்த நபராக இருந்தாலும் சரி, நம்மளை சார்ந்ததாக இருந்தாலும் சரி, மற்றவங்களை சார்ந்ததாக இருந்தாலும் சரி, நடக்கிற அனைத்து சூழ்நிலைகளுக்கும் நிகழ்வுகளுக்கும் ஃபஸ்ட்டு சந்தோஷமாக இருந்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா நம்மளாம் என்ன தப்பு பண்ணுறோன்னா, பெரிய நிகழ்வுகள், இது நடந்தால் நான் சந்தோஷப்படுவேன், இது நடந்தால் நான் சந்தோஷப்படுவேன், என் பொண்டாட்டி இப்படி இருந்தால் நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு தான் நினைக்கிறீங்களே ஒழிய, சின்ன சின்ன நிகழ்வுகளுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருந்து பாருங்கள். நம்மளோட பாசிட்டிவிட்டி ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். அதனால் நம்ம என்ன தேவைன்னு கிடைக்கிறோமோ அற்புதமாக நம்மளை நோக்கி வரும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். மூணாவது, பொறாமப்பட வேணாங்க. சார் நான் ஏன் சார் பொறாமப்படுறேன், எனக்கு நான் நினச்சது கிடைச்சிட்டா ஏன் நான் ஏன் சார் பொறாமப்படுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. அதாவது பொறாமைன்னா நமக்கு அர்த்தம் தெரியலைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வேலை செஞ்சுட்ருப்பீங்க, நம்மளை விட குவாலிட்டி கம்மியாக தான் அவனோட எக்ஸ்பீரியன்ஸு, நம்மளோட தான் வேலை செஞ்சுருப்பான், அவனோட எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம்லாம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு ப்ரொமோஷன் வந்துடும், என்னென்ன தெரியாது. உடனே நீங்களாம் என்ன சொல்லுவீங்க, சார் என் கூட தான் சார் வேலைக்கு சேர்ந்தான் சார், அவனுக்கு அந்தளவுக்கு ஸ்கில்ஸ் கூட இல்லை சார், நான் செய்கிற வேலை கூட அவன் செய்ய மாட்டான் சார், அவனுக்கு ப்ரொமோஷன் வந்துருச்சு சார், நான் என்ன தான் சார் செய்கிறது அப்படின்னு சொல்லி அந்த ப்ரொமோஷன் ஆகிட்டானே அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படுறீங்க, வேதனைப்படுறீங்க. இது ஒரு வகையான பொறாமை.
என்ன சார் இது கூட பொறாமையா? கட்டாயம் இது பொறாமை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட படிச்சிருப்பான், என்னைக்காவது ஒரு நாள் மீட் பண்ணுவீங்க. பார்த்தீங்கன்னா மச்சான் நான் இங்கே தான் மச்சான் வீடு இருக்குது, நான் ஒரு வீடு கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து லட்ச ரூபா காரில் வருவான். உங்களுக்கு உடனே நீங்கள் பைக்கில் போயிருப்பீங்க. உடனே உங்களுக்கு என்னென்னா, என்னடா நம்மளோட காலேஜ் படிக்கும்போது சுமாராக படித்த பையன் இன்றைக்கி பார்த்தா வீடு கட்டிட்டேங்கிறான், பத்து லட்ச ரூபா காரில் போகிறான், பொண்ணை இந்த ஸ்கூலில் படிக்க வச்சுருக்கேன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லி நீங்கள் பொறாமப்படுறீங்க. இது ஒரு வகையான பொறாமை. இது எப்போ பொறாமப்படுறீங்களோ அந்த நேரத்தில் நமக்கு மேலே இருக்கிற சக்தி இதெல்லாம் கொடுக்கணுன்னு தான் நினச்சிட்ருக்கோம். ஏன்னா இதெல்லாம் நம்ம கேட்போம். ஆனால் இவன் பொறாமப்படுறான்னு சொல்லிட்டு அந்த சூழ்நிலையை கொடுக்காம போயிடும். அதனால் ஜஸ்ட்டு பொறாமப்படுறதை விட்டுடுங்க, கொஞ்சம் மாற்றி யோசனை பண்ணுங்கள். சரி, நம்ம ஃப்ரெண்டுக்கு ப்ரொமோஷன் வந்துருச்சா, எனக்கும் இதை விட அற்புதமான ப்ரொமோஷன் ரொம்ப சீக்கிரம் கிடைக்கும், நீ ரொம்ப சந்தோஷமாக செயல்படுறா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுங்க. நம்ம கூட படித்த பையன் ஒரு வீடு வாங்கிட்டான், ஒரு கார் வச்சுருக்கான்னா ஓகே, இறைவனர்களால் அவன் நல்லா இருக்கணும், எனக்கும் இதே மாதிரி சூழ்நிலை இதை விட சிறப்பாக இந்த இறைவன் எனக்கு கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காரு, எனக்கு கிடைக்கும் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு இருங்க. இவ்வளோதாங்க கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ பொறாமப்படுறதுங்கிறது மனசில் நம்ம ஒரு வருத்தத்தை வேதனையை நினச்சாலே அது நம்மளை நோக்கி வரக்கூடிய தூரங்கள் அதிகமாகும். நம்ம ஒரு வீடு வேணும்னு நினைப்போம், ஒரு கார் வேணும்னு நினைப்போம், ஒரு வேலை வேணும்னு நினைப்போம், நம்மளை விட்டு விலகி போகும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் நினைக்கிறது சந்தோஷப்படுங்க. ஓகே, அவங்களுக்கு இது கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம், எனக்கு இதை விட சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னாலே அந்த இடத்துல அந்த பொறாமை அடுப்பிட்டு போயிடுது. நாலாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயங்க, செல்ஃப் டாக் ப்ராசஸ், அதாவது ஆழ்மன பயிற்சிகள். நம்ம நம்மளே பேசிக்கிறது. அது எப்படின்னாங்க, பாசிட்டிவாக பேசிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அந்த பாசிட்டிவாக பேசுகிறத நான் லிங்க் அனுப்பியிருக்கேன். செல்ஃப் டாக் ப்ராசஸ்ன்னு சொல்லி ஒரு ஆறு விதமான பயிற்சிகள் நான் சொல்லியிருக்கேன். அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம் மற்றும் கருணை தியானம். உங்கள் சூழ்நிலைகள் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஏற்ற அதை நீங்கள் செல்ஃப் டாக் ப்ராசஸ் செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த தேவைகளை நோக்கி பயணம் செய்யலாம். இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸ் என்ன ஆகும்னாங்க, நம்மளை ஒரு பாசிட்டிவிட்டிக்கு இன்க்ரீஸ் போகும். நம்மளை எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் வைப்பில் வச்சுருக்கோம். அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப்பில் வச்சுருக்கும் பொழுது என்ன தேவைன்னு கேட்குறோமோ அற்புதமாக கிடைக்கும். இவ்வளோதாங்க ஃபார்முலா. அஞ்சாவது விஷயம் நல்வார்த்தைகள். பல வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், நல்வார்த்தைகள் தாங்க நம்மளோட நல் விதைகள். நல் விதைகளை நம்ம பயிரிட்டோம்னா நம்ம என்ன தேவையோ அதை ஹார்வெஸ்ட் பண்ணலாம். அந்த மாதிரி நல் வார்த்தைகளை நம்ம மனசில் நம்ம இன்புட் பண்ணிங்கன்னா நம்மளோட ரிசல்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், நம்ம தேவைகள் அற்புதமாக நடக்கும். எப்படி சார் நான் நல்வார்த்தைகள் பேசுகிறது? என்னை சுற்றி எல்லாம் நெகட்டிவாகவே இருக்காங்க, என் கூட இருக்கிறவங்க, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, வீட்டில் ரொம்ப நெகட்டிவாக இருக்காங்க சார், நான் எப்படி சார் இதுலேருந்து வெளியில் வர்றதுன்னா கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். அந்த பாசிட்டிவிட்டியை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணால் அந்த நெகட்டிவாக இருக்கிறவங்களே மாறுவாங்க. இதுதான் கான்செப்ட். இதை புரிஞ்சு நீங்கள் செயல்பட்டால் போதும். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான விஷயம். ஒவ்வொரு மதத்துலேயும் நல்வார்த்தைகள், நல்ல சிந்தனைகள் சிறப்பாக சொல்லியிருக்காங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் அதை படிங்க. படித்தாலே போதும், நம்ம மனசு ஒரு நல்வார்த்தைகளை விதைச்சிட்டிங்கனாலே போதும், நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். சிறப்பாக முயற்சி செஞ்சு பாருங்கள். ஆறாவது விஷயம் பிரார்த்தனை, அஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது உறுதிமொழின்னு கூட சொல்லலாம். பிரார்த்தனை பாசிட்டிவாக வைங்க. உங்களுக்கு என்ன தேவைங்கிறத ரொம்ப பாசிட்டிவாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நம்மளோட மனசு பாசிட்டிவிட்டி நோக்கி பயணம் செய்யும். இதனால் என்னென்னா நம்மளை சுற்றி பாசிட்டிவான நிகழ்வுகள் நடக்கும். பாசிட்டிவான நபர்கள், அன்பானவர்கள் மட்டும்தான் நம்மளை சுற்றி இருப்பாங்க. நம்ம என்ன கேட்குறோமோ அற்புதமாக நடக்கும். இவ்வளோதாங்க ஃபார்முலா. இந்த ஆறு விஷயங்களை நீங்கள் சிறப்பாக உங்கள் வாழ்க்கையில், நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் வேணால் இருக்கலாம். ஒரு பிஸ்னஸில், ஒரு வேலை செய்கிற இடத்துல, ஒரு ஃபேமிலியில், ஒரு தேவைகள் எது வேணால் இருக்கலாம். பட் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். இந்த ஆறு விஷயங்களை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன தேவைன்னு கேட்குறீங்களோ அற்புதமாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப், நீங்கள் ஃபஸ்ட்டு பாசிட்டிவிட்டியாக மாறிடலாம். நம்ம பாசிட்டிவிட்டியாக மாறினீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பாசிட்டிவிட்டியாக தான் இருப்பாங்க. அதனால் நம்மளோட பொருளாதாரம், நம்மளோட வளர்ச்சி, நம்ம தேவைகள் ரொம்ப சீக்கிரமாக அசால்ட்டாக ஒரு ரொம்ப முயற்சி செய்யாமையே நம்ம மனநிலையில் மாற்றம் கொண்டு வந்தாலே சூப்பராக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவுடைய தொகுப்பு. அற்புதமாக செயல்படுத்தி பாருங்கள். இதனால தான் பெரியவங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆறு விஷயங்களை உங்கள் எண்ணத்தில் நீங்கள் விதைச்சிங்கன்னா ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அற்புதமாக செயல்படுத்துங்க. ஒன் செகண்ட் நான் சொல்கிறேன் பாருங்கள். தன்னம்பிக்கை, அப்புறம் மகிழ்ச்சியாக இருக்கிறது, பொறாமப்பட வேண்டாம், ஆழ்மன பயிற்சிகள், செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ணுங்கள். மனசுக்குள்ளேயே நீங்கள் பாசிட்டிவாக பேசிக்கிங்க, நல் வார்த்தைகளை இன்புட் பண்ணுங்கள், பிரார்த்தனை செய்யுங்க. ஓகேங்களா? இந்த ஆறு விஷயங்களை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நம்மளோட வாழ்க்கை பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? செயல்படுத்தி பாருங்கள். நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது சார், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது சார், எனக்கு இந்த வேலை கிடைக்கல சார், நான் இந்த பொண்ணை லவ் பண்ணுறேன் சார், ஆனால் அந்த பொண்ணு வந்து ஒன்றுமே சொல்லலை, ரொம்ப பைத்தியமாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் எந்த சூழ்நிலைகள் வேணால் இருக்கலாம். பட் நான் சொல்கிற இந்த ஃபார்முலாவை, இந்த ஆறு விஷயங்களை ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நம்ம என்ன தேவைகள்ங்கிறத இந்த பிரபஞ்சம் இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி அற்புதமாக கொடுக்கும் அப்படிங்கிறது தான் லாஜிக். ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துங்க. வாழ்க்கையில் இந்த ஒரு வீடியோ போதும். உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் உங்கள் தேவைகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் ரியாலிட்டிக்கு கொண்டு வந்து சேர்க்கறது இந்த ஒரு வீடியோ போதும். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த செயல்படுத்துறது ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். சூப்பராக செயல்படுத்தலாங்க. மிக்க நன்றிங்க, மகிழ்ச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா சிறப்பாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு அற்புதமாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சூப்பரான தலைப்பில் நலமாக பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.